ஹாய் காய்ஸ், நாங்கள் தான் உங்கள் Tom and Jerry couples.
இந்த vlog எதுக்காக அப்படின்னா, நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டுகிட்டே இருந்தீங்க, saree purchasing, மேரேஜுக்காக என்ன பர்ச்சேஸ் பண்ண போகிறீங்களோ அதை வீடியோ எடுத்து போடுங்கன்ட்டு. அந்த வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். கொஞ்சம் ரெடி ஆகிற வேலை இருக்குது. இன்றைக்கி எங்கெங்கெல்லாம் போகிறோம், என்னென்னலாம் பண்ணுறோம், என்னென்ன ட்ரெஸ் எடுக்க போகிறோம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நாங்கள் பஸ்ஸில் தான் கிளம்புனோம். வண்ணாரப்பேட்டை தான் இப்போ போகிறோம். வீராசு, சாந்தி அப்படின்ட்டு அங்கே நிறைய கடை இருக்கும், பெரிய பெரிய கடை. சரி, அங்கே போய் பார்க்கலான்னு போகிறோம்.
என்ன தெரியும் போகிறோம் வந்து எங்கே போகிறோம் அப்படின்னா வீராசு போயிட்டுருக்கோம். அப்புறம் எங்கள் தான் எங்கள் மம்மி, அவங்க எல்லா ஃபேமிலி தான் போகிறது. எங்கள் மம்மி அந்த இருட்டில் உட்காந்து அவங்க மம்மி, அதை பாருங்க, அவங்க மம்மி எல்லாரும் தான் போயிட்டுருக்கோம்.
சவுண்டு கேட்காது, டப்பிங் தான்.
டப்பிங் கேட்கும்னு நினைக்கிறேன். கேட்கும் கேட்கும். ஒரு மணி தான் இருக்க போகிறேன்.
வெறும் 810 ரூபா தான்.
பட்டு புடவை செக்ஷனுக்கு போகிறோம்.
இப்போ நாங்கள் வீராஸ்க்கு தான் வந்திருக்கோம். வீராஸில் வந்து பட்டுப்புடவை செக்ஷனில் போயிட்டு பட்டுப்புடவை பார்க்க போகிறோம். யாரெல்லாம் இந்த கடைக்கு அதிகமாக வருவீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். போன உடனே இந்த saree தான் நான் பார்த்தேன். எல்லோரும் அந்த saree தான் பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த saree வந்து ரேட் ரொம்ப கம்மி, 2500 ரூபா தான். ஆனால் செம்மையாக இருந்தது. அதுக்கு பின்னாடி இன்னொரு saree இருந்தது, அது இன்னும் ரேட் அதிகமாக இருந்தது. ஆனால் அந்த saree நல்லாவே இல்லை. சரி, நாங்கள் அதை பார்த்துட்டு அப்படியே நாங்கள் உள்ளே கிளம்பிட்டோம். நாங்கள் உள்ளே போய் சாரீலாம் பார்த்துட்டு இருந்தோம். எனக்கு வந்து saree பற்றி அவ்வளோவா தெரியாது, இருந்தாலும் எனக்கு பிடிச்சதை எடுக்கலான்னு நான் பார்த்துட்டு இருந்தேன். எந்த டிசைன்ஸும் அவ்வளோவா நியூ கலெக்ஷன்ஸ் மாதிரியே தெரியல. சரி, ஒன்று ஒன்றா பார்ப்போம் அப்படின்னு நானும் பார்த்துட்டு இருந்தேன். எல்லோரும் வந்து முகூர்த்தத்துக்கு ரெட் saree தான் கட்டணுன்னாங்க. எனக்கு ஃபஸ்ட்டு புரியல, எப்போ பார்த்தாலும் ரெட்டே எடுத்து போடுறீங்களேன்னு கேட்கும்போது முகூர்த்தத்துக்கு வந்து ரெட் saree தாம்மா கட்டணுன்னாங்க. சரி, நானும் அதை பார்த்துட்டு இருந்தேன். சும்மா கையில் வச்சு பார்த்தா நல்லா இருக்காது, மேலே போட்டு பார்க்கலான்ட்டு நாங்கள் அதை எடுத்து போட்டு பார்த்தோம். எனக்கு ஓகேவாக தான் இருந்தது. இருந்தாலும் இந்த மாதிரி நிறைய பேர் கட்டி நான் பார்த்துருக்கேன். அதனால நான் நிறைய புடவை பார்த்துட்டே இருந்தேன். சரி, இந்த புடவை ஓகேன்ற மாதிரி இருந்தது. சரி, இதை எடுத்து வச்சுட்டு வேறு டிசைன்லாம் பார்த்து நிறைய புடவை கட்டி கட்டி பார்த்தேன், எது எடுக்கலான்ட்டு.
நிறைய புடவை பார்த்துட்டோம். ஒன்றே ஒன்று தான் பிடிச்சிருக்கு, மிச்சம் எதுவுமே பிடிக்கல. இன்னொரு நாலு கடை ஏறி இறங்கி.
அதாங்க தனுஷ் படத்தில் தனுஷ் மாட்டிப்பான் பார்த்தீங்களா, ஒரு கும்பலில் போயிட்டு அங்கேயே பல் தேய்ச்சிக்கின்னு அங்கேயே குளிச்சிக்கின்னு அந்த மாதிரி தான் கொண்டு வராங்க எனக்கு தெரிஞ்சு.
இந்த புடவை எப்படி?
கம்மி தான், அழகா இருக்குல்ல.
ஜெரிக்கு வந்து சாரி ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க நீங்கள் வீடியோவில். அங்கே பேச முடியல. காரணம் என்னன்னா உள்ள நாய்ஸாக பாட்டு பாடுன்னு அப்படியே நிறைய பேர் இருந்துட்டு இருக்காங்க போல. அதனால் வந்துட்டு இப்போ அடுத்த கடைக்கு வந்துட்டு போக போகிறோம்.
நெக்ஸ்ட்டு நாங்கள் பக்கத்து கடைக்கு அப்படியே தாவிட்டோம். சாந்தி சாரீஸ் தான் வந்திருக்கோம். இதுவுமே எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த புடவை எங்கள் பட்ஜெட்டை விட அதிகமாக இருந்தது. இருந்தாலும் நல்லா இருந்தால் எடுத்துக்கலாம் அப்படின்னு தான் பார்த்துட்டு இருந்தோம் இந்த புடவை. டாமும் அப்படியே சோகத்தில் உட்காந்துட்டு இருந்தான், எப்படா இவங்க எடுத்து முடிப்பாங்க அப்படின்னு பார்த்துட்டு இருந்தான்.
இந்த சேலையெல்லாம் ட்ரெஸ் போடக்கூடாதுமா, மிஷினில் வாஷ் பண்ணக்கூடாது.
ஆல்மோஸ்ட் இந்த சாரியை எடுத்துடலாம் தான் நாங்கள் பிளான் பண்ணோம். கடைசியில் எடுக்கிற அளவுக்கு கையில் கொடுக்குற அளவுக்கு வந்தாங்க. அப்புறம் எனக்கு கட்டி பார்க்கும்போது டாம் சொன்னால், இது உனக்கு செட் ஆகலை, இதை வச்சுட்டு வந்துருன்ட்டு. சரி, நானும் ரொம்ப கன்ஃபியூஸில் இருந்தேன்ட்டு டாம் சொன்னதை கேட்டுட்டு வந்துட்டேன். இந்த சாரீ எனக்கு நல்லா இருந்துச்சா இல்லையான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
நாங்கள் வண்ணாரப்பேட்டைலாம் அலைஞ்சு திரிஞ்சிட்டு டி நகர் போகிறோம். ஏன்னா அங்கே எதுவுமே டிசைன் அவ்வளோவா இல்லை. எடுக்கிறதா எடுக்கிறோம், நல்ல ரேட்டுக்கு எடுக்கிறோம்.
அதாங்க சொல்லுவாங்களே, அந்த பொண்ணுக்கிட்ட வந்தாலே தாங்க எவ்வளோ இப்போ பாருங்க எப்படி வேறு சிந்தி பின்னாடி திருப்பி அங்கே போனோம்.
டயர்டாயிட்டோம். அங்கே நிறைய புடவை பார்த்தோம், எதுவுமே செட் ஆகலை, கன்ஃபியூஸ்டாக இருந்தது. சரி, டி நகர் போகிறோம், மெட்ரோவில் போகிறோம்.
வாங்க அங்கே போயிட்டு நான் எதுவும் பார்ப்போம்.
ஒரு கும்பலை இழுத்துன்னு போகிறோம்.
என்னத்த பண்ணுறதுங்க, கல்யாணம் தான், கல்யாணம் வந்தாலே இதுதான். ஓகே
ஏன் இவ்வளோ கஷ்டம்னா எல்லாமே நாங்களே பார்க்க வேண்டியதாக இருக்குது செலவெல்லாம், அதனால.
சரி ஓகே, அங்கே போய் பார்க்கலாம். அப்புறம்
ஒரு வழியா டி நகர் வந்துட்டோம். சரவணா ஸ்டோருக்குள்ள தான் போக போகிறோம்.
வாங்க உள்ள உள்ள போகலாம்.
என்னடா சரவணா ஸ்டோருன்ட்டு போத்தீஸ் சைடை காட்டுறீங்களேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, சரவணா ஸ்டோர் போனோம், செட் ஆகலை. லஞ்செல்லாம் சாப்பிட்டுட்டு உடனே போத்தீஸ்க்கு வந்துட்டோம். கடைசியில் ஒரு சாரியை நான் வாங்கிட்டேன். ஆமாங்க, நான் கடைசியாக ஒரு சாரீ வாங்கிட்டேன். பல கடை ஏறி இறங்கி பார்த்து இந்த சாரியை தான் நான் எடுத்திருக்கேன். இது என்னோடய செலெக்ஷன் கூட இல்லை, டாமோட செலெக்ஷன் தான். நாங்கள் வீடியோவில் காட்டுறோம், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ வரைக்கும் டாம் எடுத்தது எனக்கு தப்பாகவே போகாது. அவன் எனக்கு செலக்ட் பண்ணான்னா அது எனக்கு செம்மையாக இருக்கும். நல்லா பாருங்கள், அது எனக்கு எப்படி இருக்குன்னு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லணும். கட்டும் போதும் நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள். இது வரைக்கும் நான் பார்த்த சாரீ, நான் மேலே எடுத்து வியர் பண்ண சாரீ எல்லாமே நான் இதில் காட்டுறேன். இதில் எனக்கு எது ரொம்ப கரெக்டாக இருக்குது, சூப்பராக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ கடைசியாக காட்டுறது எல்லாமே நான் போத்தீஸில் பார்த்தது தான். எனக்கு இந்த ப்ளூ ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ஒரு வழியாக புடவை எடுத்துட்டோம். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அது என்ன பண கஷ்டம் தான். சரி, இருந்தாலும் பரவாயில்ல, எடுத்தாச்சு.
இது வந்து எது என்ன கஷ்டம், எதுக்காக தான் வந்து இப்போ வரும்போது சந்தோஷமாக வந்தோம், இப்போ போகும்போது கொஞ்சம் தான் ரொம்ப கஷ்டம்னு சொல்ல முடியாது. எங்கள் லைஃபுக்கு நாங்கள் ஒரு விஷயத்த நாங்கள் செய்கிறோம். ஆனால் அது எதுக்காக நாங்கள் விஷயம் பண்ணுறோம்னு நாங்கள் கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் ஃபுல்லாகவே சொல்கிறோம். அது நெக்ஸ்ட் வீடியோ இல்லை லாஸ்ட் வீடியோவுக்குன்னு தெரியல எங்களுக்கு, கண்டிப்பாக சொல்கிறோம். நாங்கள் எப்படி சொல்கிறது,
சாரி எடுத்துட்டோம். சும்மா லெகங்கா செக்ஷன் வந்து ரேட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் தான் வந்தோம் ரிசப்ஷனுக்கு. ஆனால் இங்கே எடுக்க மாட்டோம், சும்மா தெரிஞ்சுக்கலாம்ல ரேட் ஒன்று ஒன்று எப்படி இருக்குன்ட்டு.
சரி ஓகே, வந்து வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாம்
வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அவ்வளோதான், முடிச்சுக்கலாமா?
அவ்வளோதான், இதுக்கு மேலே வேறு நாள் சாரீ எடுத்தாச்சு,
சாரி எடுத்தாச்சு. சுங்கு போட கொடுத்துருக்கோம். சுங்கு போட்டுட்டு
எடுத்துகிட்டு கிளம்பி வந்தா வீட்டுக்கு. அதோட நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம சந்திப்போம். நெக்ஸ்ட் வீடியோ என்ன அப்டேட்டுன்னு வந்துட்டு கண்டிப்பாக சொல்கிறோம். ஓகே, கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு போடுவோம்.
நெக்ஸ்ட் என்ன இன்விடேஷன் வீடியோ தான் நினைக்கிறேன். இன்விடேஷன் வீடியோ யார் யாருக்கு இன்விடேஷன் வைக்க போகிறோம் எல்லாத்தையுமே அந்த வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
மறக்காமல் அந்த பெல் ஐக்கன் டங்குன்னு தட்டிடலாம். பாய்.
பாய்.